Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் மதுபோதையில் தேவாலயத்துக்குள் அடாவடி, உடைக்கப்பட்ட சொரூபங்கள். நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. இளைஞர்களுக்கு பேராபத்தாக மாறியுள்ள கிரீம்கள், வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. கடவுச்சொற்களை பகிர வேண்டாம், அவசர எச்சரிக்கை. இளைஞன் கழுத்து நெரித்து கொலை, போலீஸ் வலையில் சிக்கிய நால்வர். கடலில் கைதான 65 பேர். நனவாகும் மக்களின் வாகன கனவு, மத்திய வங்கி சுற்றறிக்கையின் எதிரொலி. ரயில் மோதி பலியான முதியவர், விசாரணைகள் ஆரம்பம். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் தேவாலயத்துக்குள் அத்துமீறி நுழைந்து மாதா சிலையை அடித்து உடைத்து தேவாலயத்திற்கு சேதம் விளைவித்த குற்றச்சாட்டில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் உள்ளிட்ட 8 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஊர்காவற்துறை மெலிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா தேவாலயத்தில் இருந்த சுமார் 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான மாதா சிலையையே இந்த கும்பல் அடித்து உடைத்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, தேவாலயத்துக்கு அருகில் வெள்ளிக்கிழமை NPP தீவக அமைப்பாளரின் தலைமையில் சுமார் 20 பேர் கொண்ட கும்பல் ஒன்று மது விருந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து இந்த கும்பல் மது போதையில் தேவாலயத்துக்கு சென்றவர்களுடன் முரண்பட்டு அவர்களை தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளனர். பின்னர் தேவாலயத்தினுள் அத்துமீறி நுழைந்து இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட சுமார் 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான மாதா சிலையை அடித்து உடைத்துள்ளனர். அத்துடன் தேவாலயத்தினுள் காணப்பட்ட ஏனைய பொருட்களையும் சேதப்படுத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தேவாலய நிர்வாகத்தினரால் ஊர்காவற்துறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் NPP தீவக அமைப்பாளர் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். பதில் போலீஸ் மா அதிபரின் பெயரை குறிப்பிட்டு போலியான PDF கோப்பு தற்போது பரப்பப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல் மற்றும் வாட்ஸ்அப் ஊடாக இந்த போலி கோப்பு அனுப்பப்படுவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின்னஞ்சல் முகவரிகள் மூலம் அனுப்பப்படும் செய்திகள் இலங்கை போலீஸ் அல்லது பதில் போலீஸ் மா அதிபர் அனுப்பும் செய்திகள் அல்ல. அவை தொடர்பாக தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் பொதுமக்களுக்கு தெரிவித்துள்ளது. இந்த போலி மின்னஞ்சல் செய்திகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் 8க்கும் மேற்பட்ட வகையான சருமத்தை வெண்மையாக்கும் அழகு சாதன பொருட்கள் கிடைப்பதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதனை பாவிக்கும் பல இளைஞர்கள் புற்றுநோய்க்கு முகம் கொடுக்க வேண்டிய ஆபத்தான நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்களை முறையாக ஒழுங்குபடுத்த மருந்து ஒழுங்குமுறை ஆணையம் தவறியமையே இதற்கு காரணம் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் அங்கீகரிக்கப்பட்ட தரத்திற்கமைய பொருட்களில் அதிகபட்ச பாதரச அளவு 1 மில்லியனுக்கும் ஒரு பங்கு என்றாலும் சந்தையில் கிடைக்கும் பல அழகு சாதன பொருட்களில் இந்த அளவு 1 மில்லியனுக்கும் 10,000 அல்லது 20,000 என்ற அளவில் உள்ளது. எனவே இந்த அழகு சாதன பொருட்களில் பலவற்றில் தேவையான தரநிலை இல்லாததால் இளைஞர்கள் நிறமாற்றம் ஏற்படும் அபாயத்தில் உள்ளனர். சந்தையில் இதுபோன்ற தரமற்ற அழகு சாதன பொருட்கள் இருப்பதால் அழகு சாதன துறையில் ஈடுபட்டுள்ள அழகு சாதன நிபுணர்கள் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. 2015ஆம் ஆண்டு மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தின் கீழ் நாட்டில் வாசனை திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் மருந்துகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டப்பூர்வ உரிமை நீக்கப்பட்டது. இதன் மூலம் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கன உலோகங்களை கொண்ட பல கிரீம்கள் நாடு முழுவதும் கடைகளிலும் ஆன்லைனிலும் விற்பனை செய்யப்படுவதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணியின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். பல அழகுக்கலை நிபுணர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் மற்றும் பல தகுதியற்றவர்கள் தற்போது இந்த வெண்மையாக்கும் கிரீம்களை சுயதொழிலாக தயாரித்து விற்பனை செய்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை முழுவதும் இணையவழி குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து பொதுமக்கள் கவனத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. 5400க்கும் மேற்பட்ட இணைய குற்றங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் எக்காரணம் கொண்டும் கடவுச்சொற்களை பகிர வேண்டாம் எனவும் இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. மேலும் சமூக ஊடகங்களை தனிப்பட்டதாக வைத்திருக்குமாறும் வலியுறுத்தியுள்ளது. தெரியாத இணைப்புகளை அழுத்தி உட்செல்ல வேண்டாம் எனவும் இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு குறிப்பிட்டுள்ளது. இளைஞர் ஒருவரை கழுத்து நெரித்து கொலை செய்து சடலத்தை கோமாகம மாற்று வீதியில் வீசி சென்ற சம்பவம் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் நேற்று இரவு நுகேகொடை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலை சம்பவம் ஜூலை 10ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 35 வயது மதிக்கத்தக்க இளைஞனே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் நால்வரும் கொழும்பு மாதம்பட்டி மற்றும் கிராண்ட்பாஸ் ஆகிய பிரதேசங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பு 14 மற்றும் 15 ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் 18 மற்றும் 24 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் ஆவர்.
கொலை செய்யப்பட்ட இளைஞனின் கார் கேகாலை மாவனெல்லை பிரதேசத்தில் வைத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சட்டவிரோத கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படும் 65 பேர் கைது செய்யப்பட்டனர். கடந்த 9ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை கடற்படை நடத்திய வெவ்வேறான நடவடிக்கைகளில் இவர்கள் கைதாகியுள்ளனர். இதன்போது 16 படகுகளும் சட்டவிரோத வலைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கிழக்கு, வடமேல் மற்றும் வடமத்திய கடற்படை கட்டளை பிரிவினரால் திருகோணமலை மற்றும் மன்னாரை அண்டிய பகுதிகளில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளை பயன்படுத்துதல், ஒளிப்பாய்ச்சி மீன்பிடித்தல் மற்றும் செல்லுபடியாகும் உரிமங்கள் இல்லாமல் கடல் அட்டைகள் மற்றும் சிப்பிகள் கொண்டு செல்வது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளுக்காக இவர்கள் கைதாகியுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. கடந்த வாரத்திலிருந்து வாகனங்களுக்கான நிதி அளிப்பு கடன்களை நாடும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அந்த துறையைச் சேர்ந்த நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. வாகன நிதி அளிப்புக்கான கடன் மதிப்பை மாற்றி மத்திய வங்கி வெளியிட்ட சுற்றறிக்கை இந்த முன்னேற்றத்துக்கு வழிவகுத்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதன்படி முச்சக்கர வண்டிகளை வாங்க விரும்பும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்களின்படி குறைந்த முன்பணத்துடன் வாகனத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும் என்பதால் மக்கள் குறித்த வசதிகளை பெற முயல்கின்றனர் என்றும் அந்தந்த நிறுவனங்கள் கூறுகின்றன. ஜூலை 17 அன்று மத்திய வங்கி வெளியிட்ட சுற்றறிக்கையின்படி மின்சார வாகனங்கள் உட்பட அனைத்து புத்தம் புதிய கார்கள், SUVகள் மற்றும் வேன்களுக்கும் 50 முதல் 60% வரை குத்தகை போன்ற நிதி வசதிகளை பெற முடியும். முச்சக்கர வண்டிகளுக்கு வாகனத்தின் மதிப்பில் 25% முதல் 50% வரையிலும், பிற வாகனங்களுக்கு 70% வரையிலும் குத்தகை பெறலாம் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சிலாபம் போலீஸ் பிரிவின் சவரண பகுதியில் நேற்று மாலை கொழும்பு கோட்டையில் இருந்து சிலாபம் நோக்கி செல்லும் ரயிலில் இருந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சிலாபம் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் சுமார் 70 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் சிலாபம் மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.